ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் வந்து அந்த அந்த விழாவில் கூட அந்த பலஸ்தீனை வந்து ஞாபகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சால்வையை போட்டு வந்திருந்தாரு. இது இது வந்து பப்ளிசிட்டின்னு நீங்க நினைக்கலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் இது சில சில விஷயங்களை வந்து நம்ம யோசிக்க வைக்கும்.
குழந்தைங்க அவங்க அப்பாவுக்காக காத்திருப்பாங்க. இந்த நாடை இந்த மண்ணை வித்தது யாருன்னு எங்களுக்கு தெரியாது, ஆனா அதோட விலை கொடுத்தது யாருன்னு எங்களுக்கு தெரியும்.
ஒரு அநியாயத்துக்கு எதிராக நாங்க அரசியல் பேசுறோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நாங்க அரசியல் தான் பேசுவோம், நாங்க அரசியல் பேசுவோம்.
ஒரு ஒரு இனத்தின் விடுதலைக்காக போராடும் போது இது மாதிரி தான் இனப்படுகொலை நடக்கிறது. இப்படித்தான் இலங்கையிலே தமிழ் ஈழம் மலர வேண்டும் என்பதற்காக பாடுபட்ட நம்ம தமிழ் ஈழ சகோதரர்கள் கொடூரமாக கொல்லப்பட்டார்கள். போராளிகள் மட்டுமல்ல, அப்பாவி மக்களும் கொல்லப்பட்டார்கள். இங்கும் அப்படித்தான் போர் என்ற பெயரில்.
என்ன மயிருக்குடா அந்த ப்ராப்ளம் ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி சத்யராஜ் அவர்கள் பேசினது நல்லா இருந்தது.
இதுக்கு வந்து இந்த காசால என்ன நடக்குது, இஸ்ரேல் மட்டும் காரணம் இல்ல, அதுக்கு துணையா இருக்கிற அமெரிக்காவும் காரணம், அதுக்கு மௌனமா இருக்கிற மோடியும் காரணம், அதை எதிர்த்து பேசாத ஒவ்வொரு மனிதனும் காரணம்.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C talk show. This is me Fathima Rinosa. இன்னைக்கு ஒரு ஒரு பொதுவான ஒரு கண்டென்ட்ல பேசலாம் அப்படின்னு இருக்கேன். நேற்று பிஎம்ஐசிஹெச்ல அயலக ஆளுமைகளுக்கு அலங்காரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விழா வந்து நடந்தது. முனீருல் மில்லத்திற்கும் இசை முரசுக்கும் மகுட விழா அப்படிங்கிற மாதிரி. அதாவது இந்த நம்மளுடைய நாகூர் E.M ஹனிஃபா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய நூற்றாண்டு விழா, அதாவது வந்து பிறந்த நூற்றாண்டு விழா, அவர் இப்போ உயிரோட இல்லை, அதை வந்து கொண்டாடுவதன் முகமாக இசை முரசு நாகூர் E.M ஹனிஃபா அவர்களுக்கும் தீனிசை பாடல் அரங்கம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல வந்து நேத்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு விழா வந்து நடத்தியிருந்தாங்க.
பார்க்கும் பார்வை அவனாகும், அந்த பார்க்கும் மொழியும் அவனாகும்.
அதுல மிக முக்கியமாக இந்தியாவில இருந்து தமிழகத்திலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷா நவாஸ் அவர்கள், அப்துல் ரஹ்மான் அவர்கள், முசாஃபர் ஃபாத்திமா முசாஃபர் அவர்கள், நிறைய பேர் வந்து கலந்துகிட்டு இருந்தாங்க. அதுல அவங்களுக்கு அவார்ட்ஸும் வந்து வழங்கி வைக்கப்பட்டிருந்தது. ஆஹ் நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சட்ட முதுமானி ரவுஃப் ஹக்கீம் அவர்களுடைய தலைமையில் இது வந்து நடைபெற்றிருந்தது. பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அவர்கள், சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்கள், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஊடக பேச்சாளர் சுமந்திரன் அவர்கள், அதுக்கப்புறம் முன்னாள் ஆளுநர் அசாத் சாலி அவர்கள், நம்மளுடைய அலி ஜாஹிர் மௌலானா அவர்கள், மனோ கணேசன் அவர்கள், ரிஷாட் பதியுதீன் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ப கலந்துக்கிட்டாங்க. இதுல வந்து இன்னொருத்தர் நம்மளுடைய நாட்டினுடைய பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. மேல் மாகாண ஆளுநர், தற்போதைய ஆளுநர் ஹனீஃப் யூசுப் அவர்கள், இப்படி நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்க, நல்ல முறையில செஞ்சிருந்தாங்க. ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் வந்து அவர் அவர் மேல நிறைய விமர்சனங்கள் இருக்கு. ஆனால் என்னைய பொறுத்த வரைக்கும் வந்து நான் ஒரு விஷயம் வந்து சொல்வேன். நேற்று நடந்த அந்த விழா வந்து நாகூர் E.M ஹனிஃபா அவர்களுக்கான அந்த தீனிசை முரசு, அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய இலக்கியவாதிகள், அங்க இருக்கக்கூடிய பேராசிரியர்களோட இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் நாடாளுமன்ற உறுப்பினர் இலக்கியத்தோட சம்பந்தப்பட்டு தமிழகத்தோட தொடர்பு வச்சிருக்காருன்னா அது ரவுஃப் ஹக்கீம் சார் அவங்க மட்டும்தான். அவங்களால மட்டும்தான் சில விஷயங்கள் முடியும் அப்படிங்கிறத அவர் நேற்று நிரூபிச்சிருக்காரு. ஏன்னா நேத்து மாதிரி அந்த நிகழ்ச்சியை வந்து யாராலையும் பண்ண முடியாது. அது அவ்வளவு ஈஸியான விஷயமே கிடையாது. அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாருங்க. இதுல நான் நான் சொல்றேன் இவங்க யார் யார் வந்திருக்காங்க அப்படின்னு நான் சொல்றேன் பாருங்க. இந்தியாவுல இருந்து ஆஹ் அல்ஹாஜ் முகமது யஹியா அப்படிங்கிறவங்க, நிறுவனர் பிளாக் துலிப் குழுமம் அப்படிங்கிறவங்க, அப்துல் காதர் நியாஸ் திருச்சி ஜமால் முகமது கல்லூரியிலேருந்து வந்திருந்தாங்க. ராயல் கிங்ஸ் குழுமம் சிங்கப்பூர்ல இருந்து சிராஜுதீன் அவர்கள், சிங்கப்பூர்ல இருந்து மணிச்சுடர் மக்கள் குரல்ல இருந்து நிறுவனத்துல இருந்து மூத்த ஊடகவியலாளர் ஷாகுல் ஹமீத் அவர்கள்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட முஸ்லீம் லீக்கினுடைய தேசிய செயலாளர் இலியாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு பேர், கிட்டத்தட்ட ப பன்னிரெண்டு பேர் வரைக்கும் இந்தியாவில இருந்து வந்து வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் இலக்கியத்தோட சம்பந்தப்பட்டவங்க, போராட்டங்களோட சம்பந்தப்பட்டவங்க, இஸ்லாத்தோட சம்பந்தப்பட்டவங்க, இலங்கை அரசியலுக்கும் இஸ்லாமிய அரசியலுக்கும் வந்து இடையிலோட வந்து இந்திய அரசியலுக்கும் வந்து இடையில வந்து சம்பந்தப்பட்டவங்க. இப்படி அந்த பாலத்தை வந்து இணைக்கிறதுல ரவுஃப் ஹக்கீம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இது இருக்கு. நான் திரும்பவும் சொல்றேன், ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் மாதிரி யாரு நாடாளுமன்றம் இஸ்லா இஸ்லாமிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாரு வந்தாலும் இப்படி ஒரு விழாவை வந்து யாரும் செஞ்சிக்க முடியாது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அவ்வளோ அற்புதமாக இருந்தது. நாகூர் E.M ஹனிஃபா அவர்களுடைய பாடல்கள் நேற்று வந்து லைவா வந்து இசையமைச்சு வந்து பண்ணியிருந்தாங்க. அவார்ட்ஸும் வந்து கொடுத்திருந்தாங்க. இந்த இவருக்கு வந்து அவார்ட்ஸும் கொடுத்திருந்தாங்க. நான் பாதியிலே வந்துட்டேன், ரொம்ப லேட் ஆயிருச்சு, எனக்கு ஏழு மணிக்கு மேலே இருக்க முடியல, நான் வந்துட்டேன். பட் ஒன்பது மணி வரைக்கும் அது நடந்தது பிஎம்ஐசிஹெச்ல. அற்புதமான ஒரு நிகழ்வு அதுதான். அது வந்து அதெல்லாம் பண்றதுக்கு, அதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி அதை செஞ்சு இது பண்றதுக்கு ஒரு திறமை வேணும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். நம்ம நாடாளுமன்றத்துக்கும் நம்மளுடைய சொசைட்டிக்கும் இப்படியான தலைவர்கள் நமக்கு தேவை, இருந்து இருந்தால் தான் பண்ண முடியும் அப்படிங்கிறது. இப்போ நேற்று அந்த விழாவில் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் பலஸ்தீனுக்கு ஆதரவாக சால்வை போட்டுட்டு தான் வந்திருந்தாரு. பலஸ்தீனுக்கு ஆதரவாக நான் வந்து இந்த இந்த நிகழ்வு வேற ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னாலும் நான் வந்து பலஸ்தீனுக்கு ஆதரவா அவங்களுக்கு அந்த இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் கிட்ட இருந்து பலஸ்தீனுக்கு சுதந்திரம் கிடைக்கணும், பலஸ்தீன் மக்கள் நல்லா வாழணும் அப்படிங்கறது நான் எந்த நேரமும் வந்து பண்ணிட்டு இருக்கேன், நான் நினைச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த சால்வையோட வந்து இருந்தது. அநேக அநேகமான ஆட்களை வந்து ஆச்சரியப்பட்டு பார்க்கப்பட்டிருந்தது. ஏன்னா நிகழ்வு வேற, நாகூர் E.M ஹனிஃபா அவர்களோட சம்பந்தப்பட்ட நிகழ்வு, இவர் வந்து இப்படி வந்திருக்கும் பொழுது அதுதான் அந்த சில விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணுறது, சில நம்ம எப்படின்னா சில விஷயங்களை அங்க வந்து பப்ளிசைஸ் பண்ணணும், அப்பதான் சில விஷயங்கள் அப்படி ரீச் ஆகும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அந்த வகையில ரவுஃப் ஹக்கீம் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்ட முதுமானி, உங்க அறிவுக்கும் உங்க திறமைக்கும் உங்க அனுபவத்துக்கும் யார் முன்னாடி வர முடியாது அப்படிங்கிறத நீங்க நேத்து நிரூபிச்சிருக்கீங்க. அவ்வளவு அதை தான் நான் சொல்வேன். ரொம்ப நன்றி, நல்லா இருந்தது, நல்லா பண்ணியிருந்தீங்க. இப்போ இந்த பலஸ்தீன் அப்படின்னு வரும்பொழுது நேத்து பல நிகழ்வுகள் வந்து நடைபெற்று இருந்தது. உங்களுக்கு தெரியும், இந்த காசா மீதான வாரு அகைன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழு. இதுல இருந்து இந்த கிட்டத்தட்ட இந்த ரெண்டு வருஷ காலப்பகுதிக்குள்ளேயும் கிட்டத்தட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினால அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூறு பலஸ்தீனியர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இருநூத்தி பதினேழு ஜேர்னலிஸ்ட் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இருநூத்தி இருபத்தி நாலு மனிதமே மனித நேயமிக்க சேவையாளர்கள் வந்து இறந்து போயிருக்காங்க. பதினெட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சிறுவர்கள் உயிரிழந்திருக்காங்க. ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைஞ்சிருக்காங்க. பல லட்சம் பேர் நாட்டுக்குள்ளேயே குடிபெயர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காசா மீதான வாரு, காசா மீதான இனப்படுகொலை நம்ம வந்து அதிகமாக பேசலைனாலும், நம்ம சி நம்ம சிஜிசி டாக் ஷாப்ல காசா பத்தி அதிகமா பேசலைனாலும் நம்மளுடைய ஒவ்வொரு ப்ரேயர்லையும் நம்ம வந்து கேட்டுட்டு இருக்கோம். இல்ல இன்னொரு விஷயமும் இருக்கு. இலங்கையில காசா பத்தி பேசுறவங்க, பலஸ்தீனுக்காக போயிட்டு ஆஹ் ரோட்ல நின்று போராடுறவங்க, இப்ப பெரிய பெரிய தலைகள்லாம் இருக்கு இல்லையா, அரசியல்வாதிகளுக்கு இங்க எதுவும் நடக்குது இல்ல, சாதாரணமா போய் கண்டினியூஸா அந்த காசாவுக்காக பலஸ்தீனுக்காக வந்து போராடுறவங்க மேல சிஐடியினரும் விசாரிக்கிறாங்க. அப்படி ஒரு பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு. நேத்து முந்தின நாள் கூட ஒருத்தர் வந்து ஃபேஸ்புக்ல ஷேர் பண்ணியிருந்தா நான் சைட்ல காமிக்கிறேன் பாருங்க. கண்டினியூஸா பலஸ்தீனுக்காக போராடின ஒருத்தருடைய வீட்டுல போய் சிஐடி விசாரிச்சிருக்காங்க. இப்படி இருக்கிறதுனால நம்ம நாட்டுல கெடுபிடிகள் அதிகம், அதிகமாக வந்து பேச முடியாது, அதிகமாக போய் நிக்க முடியாது. அதிகமா யூடியூப்ல இதை பத்தி பேசினாலும் அதுக்கப்புறம் சிஐடி பிரச்சனை அப்படின்னு வந்துட்டு இருக்கும். நீங்க நிறைய பேர் கேட்பீங்க, ஏன் நீங்க இதை பத்தி கண்டினியூஸா பேசுறீங்க இல்லைன்னு. எனக்கு எங்களுடைய சேனல் வந்து மிக முக்கியமாக ஸ்ரீலங்கன் இஷ்யூஸை பத்தி மட்டும்தான் பேசுவோம். எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுச்சுன்னா இந்திய அரசியல் பத்தி பேசுவோம். இப்ப அண்மை காலங்களாக சட்டமன்ற தேர்தல் வந்து நடக்க போகுது, தேர்தல் பிரசாரங்கள் வந்து தமிழகத்துல நடக்க போகுது. அப்ப இதுக்கப்புறம் தமிழகத்துல என்ன நடக்குது அப்படிங்கிற அப்டேட்டையும் நாங்க கொடுத்து தான் ஆகணும். அடுத்து சிஎம் யார் அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்கு. அதுல விஜய் வருவாரா, டிஎம்கே சார்பில் வருவாங்களா, யார் கூட்டணி கட்சிகள் வந்து சேர்றாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவும் இருக்கு. வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்குமே இப்போ இப்போ இந்த அரசாங்கம் வந்து வெளிப்படையாக யாரும் வந்து காசாவுக்காக வந்து நிக்கல, ரோட்ல வெளிப்படையாக வந்து நிக்கல. இப்போ இருக்கக்கூடிய பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலிஹ் அவர்கள் வந்து காசாவுக்கு ஆதரவான போராட்டங்கள் வந்து நிக்கிறாரே ஒழிய ஆளுங்கட்சியில இருந்து வேற யாருமே வந்து ஸ்ட்ரெயிட்டா வந்து இறங்கல. ஆனா சகோதர முஸ்லீம் அல்லாதவர்கள் நிறைய பேர் காசாவுக்காக போராடும் பொழுது வந்து நிக்கிறாங்க. இதே மாதிரி தான் நேத்து வந்து பாத்தீங்கன்னா சென்னையில, தமிழகத்துல சென்னை புதுப்பேட்டையில இருந்து எழும்பூர் வரைக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய பேரணி நடந்திருக்கு. இஸ்ரேல் ராணுவ நடவடிக்கைகளுக்கு கண்டனம் தெரிவிச்சும் தாக்குதலை உடனே நிறுத்துமாறும் வந்து இந்த மிகப்பெரிய பேரணி வந்து இடம்பெற்றிருக்கு. இதை யாரு வந்து ஏற்பாடு செஞ்சிருக்காங்க அப்படின்னா இந்த பெரியாரிய உணர்வாளர்கள் இருக்காங்க இல்லையா, டிஎம்கே சார்பில் பெரியார், தந்தை பெரியாருடைய கொள்கைகளை வந்து ஆதரிக்கிறவங்க ஒன்று சேர்ந்திருக்காங்க. இதுலதான் மிக முக்கியமாக ஒன்று சேர்ந்தவங்க நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் நடிகர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு பயமற்ற, யாருக்குமே பயப்படாத ஒரு நடிகர், இந்திய அரசியலை நேரடியாக விமர்சிக்கக்கூடிய ஒரு நடிகர் தான் பிரகாஷ்ராஜ் அவர்கள். சத்யராஜ் அவர்கள், இவருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றிகளை வந்து நம்ம தெரிவிச்சுக்கணும். அதுக்கப்புறம் மனிதநேய கட்சியினுடைய தலைவர் ஜவாஹிருல்லா அவர்கள், விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள், வெற்றிமாறன் அவர்கள், சண்டை பயிற்சியாளர் தீனா அவர்கள், வில்லன் தீனா அவர்கள் அப்படின்னு நிறைய பேர் இந்த பேரணியில வந்து கலந்துகிட்டு இருக்காங்க. இதுல மிக முக்கியமாக பிரகாஷ்ராஜ் சொன்ன விஷயம் என்னன்னா, ஒரு அநியாயத்துக்கு எதிராக நாங்க அரசியல் பேசுறோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நாங்க அரசியல் தான் பேசுவோம், நாங்க அரசியல் பேசுவோம். அநியாயத்துக்கு எதிராக நாங்க பேசணுங்கிறத நீங்க அரசியலாக்காதீங்க, அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா நாங்க அதான் பேசுவோம் அப்படிங்கிறாரு.
இந்த காசால என்ன நடக்குது? இஸ்ரேல் மட்டும் காரணம் இல்ல, அதுக்கு துணையா இருக்கிற அமெரிக்காவும் காரணம், அதுக்கு மௌனமா இருக்கிற மோடியும் காரணம், அதை எதிர்த்து பேசாத ஒவ்வொரு மனிதனும் காரணம். எல்லாம் கலைஞர்கள் எங்கடா வர்றீங்க? எங்க ஒரு அநியாயத்துக்கு எதிராக பேசுறது அரசியல் என்றால் நாங்க அரசியல் தான் பேசுவோம். ஒரு கவிதை இருக்கு, இந்த போர் இருக்கு இல்லையா, போர் முடிஞ்சிடும், தலைவர்கள் எல்லாம் கை குலுக்கி கிளம்பிடுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா, அங்க ஒரு கெழுவி தன் மகனுக்காக காத்திருப்பா, ஒரு பெண் தன் புருஷனுக்காக காத்திருப்பா, குழந்தைங்க அவங்க அப்பாவுக்காக காத்திருப்பாங்க. இந்த நாடை இந்த மண்ணை வித்தது யாருன்னு எங்களுக்கு தெரியாது, ஆனா அதோட விலை கொடுத்தது யாருன்னு எங்களுக்கு தெரியும். நாங்க மௌனமா இருந்தா இதுதான் நடக்கும். இதே ஏன் பேசுறீங்க கலைஞர்கள்னு கேக்குறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு பதில் இருக்காரு. அங்கேயும் அங்கதான் சொல்றான் ஒருத்தன் கவிஞன், என் கவிதையில் அரசியல் வேண்டாம் என்றால் எனக்கு பறவைகளின் சத்தம் கேட்க வேண்டும், பறவைகளின் சத்தம் கேட்க வேண்டும் என்றால் யுத்த விமானங்களின் சத்தம் அடங்க வேண்டும். மழை வருது, கடைசியா ஒரு வார்த்தை சொல்லிட்டு பேசுறேன் நான். நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த உலகத்துக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா, நம்மளுடைய தனிப்பட்ட உடம்புக்கு ஒரு காயமானா நம்ம மௌனமா இருந்தாலும் அது குணமாயிடும். ஆனா ஒரு நாடுக்கு, ஒரு மனித நேயத்துக்கு ஒரு காயமானா நான் சும்மா இருந்தா, மௌனமா இருந்தா அதிகமாகும். அதனால சாகிறதுக்கு முன்னாடி சாகக்கூடாது, போராடுவோம். இந்த குரல் நிற்கும்.
இதுக்கு வந்து இந்த காசால என்ன நடக்குது, இஸ்ரேல் மட்டும் காரணம் இல்ல, அதுக்கு துணையா இருக்கிற அமெரிக்காவும் காரணம், அதுக்கு மௌனமா இருக்கிற மோடியும் காரணம், அதை எதிர்த்து பேசாத ஒவ்வொரு மனிதனும் காரணம்.
அதுக்கப்புறம் சத்யராஜ் வந்து சொன்ன விஷயம் என்னன்னா, இப்படி ஒரு இனப்படுகொலை வெளிப்படையாக நடந்துட்டு இருக்கும் பொழுது நாங்க ஒரு மனிதனாக இல்லைன்னா நாங்க ஒரு பிரபலமாக வந்து குரல் கொடுக்கலன்னா அந்த பிரபலம் என்ன மயிருக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி, என்ன என்னத்துக்கு அப்படிங்கிற மாதிரி அவரு என்ன மயிருக்குடா அந்த பிரபலம் பிரபலம் அப்படிங்கிற மாதிரி சத்யராஜ் அவர்கள் பேசினது நல்லா இருந்தது.
காசாவில் நடந்து கொண்டிருக்கும் படுகொலை என்பது பார்க்கவே சகிக்க முடியலைங்க. எப்படி அந்த மனிதாபிமானத்தோடு அவங்க போய் மேல அந்த குண்டு போடுறாங்க, அந்த குழந்தைகள் சாகிறது எல்லாம் பார்க்கும்போது இந்த காசாவின் ஒரு தாக்குதல் நடத்தவன் எப்படி நிம்மதியா படுத்து தூங்குவான்? அவனுக்கு மனிதாபிமானமே இல்லையா? குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான்னு சொல்றாங்க. இவனுக்கெல்லாம் வந்து முழுசா மனுஷன் ஆகல, ஒரு ஆஃப் வேல் அப்படியே நின்னுட்டாங்க. அதனால்தான் அந்த புத்தி இருக்குது. இதை வந்து உலக நாடுகள் தடுத்து நிறுத்த வேண்டும், ஐநா சபை முடிவெடுக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் வந்து ஒரு ஒரு இனத்தின் விடுதலைக்காக போராடும் போது இது மாதிரி தான் இனப்படுகொலை நடக்கிறது. இப்படித்தான் இலங்கையிலே தமிழ் ஈழம் மலர வேண்டும் என்பதற்காக பாடுபட்ட நம்ம தமிழ் ஈழ சகோதரர்கள் கொடூரமாக கொல்லப்பட்டார்கள். போராளிகள் மட்டுமல்ல, அப்பாவி மக்களும் கொல்லப்பட்டார்கள். இங்கும் அப்படித்தான் போர் என்ற பெயரில் மொத்த இனத்தையும் அழிப்பதற்கு இஸ்ரேல் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு அமெரிக்கா துணை போய் கொண்டிருக்கிறது. எல்லாரும் நினைக்கலாம், சென்னையில ஒரு கூட்டம் நடத்தினா அது உடனே நின்றுமா அந்த போர் அப்படின்னு. நிற்கும். ஏனென்றால் இன்றைக்கு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியால நம்ம உலகத்தில் நடக்கிற அநீதிகளுக்காக எந்த ஒரு மூலையில் குரல் கொடுத்தாலும் அது உலகம் முழுக்க போய் சேர்ந்துரும்.
நேத்து அந்த புதுப்பேட்டை பேரணியில பல தமிழ் மக்கள் வந்து Gazaவுக்காக ஒன்று திரண்டு இருந்தாங்க. ஏன்னா ஒரு லிமிட் வரைக்கும் எல்லாரும் வந்து பொறுத்து இருந்தாங்க, இப்ப முடியும் அப்ப முடியும் இப்ப முடியும் அப்ப முடியும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இல்ல அங்க உள்ள ரத்த களரிகள் இதெல்லாம் பார்க்கும் பொழுது மக்களுக்கே ஒரு வந்து ஒரு ஆச்சரியம், என்னடா இது எப்படா நீங்க முடிக்க போறீங்க, ஃபுல்லா நீங்க வந்து முடிச்சுட்டு ஆக்களை கொண்டுட்டு தான் நீங்க விடுவீங்களா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பிரகாஷ்ராஜ் அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, இதுக்கு ட்ரம்ப்பும் காரணம் மோடியும் காரணம், அப்படி இதை பார்த்துட்டு இருக்காரு, இதுக்கு மோடிக்கும் ஒரு பங்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பிரகாஷ்ராஜ் அவர்கள் சொன்னது மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கு. நான் முடிஞ்சா சத்யராஜ் அவர்கள் பேசினதே பிரகாஷ்ராஜ் அவர்கள் பேசினதை வந்து நான் ஒரு சின்ன சின்ன கட்ஸ் வந்து போட்டுட்டு இருக்கேன். இன்னொரு சேனல்ல இருந்து எடுக்கப்பட்டது. ஆஹ் எனக்கு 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 ஆச்சரியம் என்னன்னா, சத்யராஜ் அவர்களெல்லாம் வந்து பெரியாரை ரொம்ப ஆதரவிக்கிற ஆத ஆதரிக்கிறவங்க. அண்ட் ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது நமக்காக வந்து நிக்கிறாங்கல்ல, காசா மக்களுக்காக வந்து நிக்கிறாங்கல்ல, அது எவ்வளவு பெரிய விஷயம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் இலங்கையில கூட இப்பதான் சென்னையில ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா இலங்கையில வந்து எப்ப யுத்தம் ஆரம்பிச்சுதோ அன்னையில இருந்து ஒரு சில இடங்கள்ல ஐக்கிய நாடு சபைகள் தலைமையகத்துக்கு முன்பாக, அமெரிக்க தூதரகத்துக்கு முன்பாக எல்லாம் வந்து பல பேர் ஆர்ப்பாட்டம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க, ஆர்ப்பாட்டம் போயிட்டு தான் இருக்கு. இப்ப ரீசெண்டா கூட மிகப்பெரிய ஒரு பேரணி வந்து நடந்திருந்தது. இப்ப நம்ம என்ன ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து செஞ்சாலும் என்ன ஒரு பேரணிகளை செஞ்சாலும் வந்து அட்டென்ஷன் அட்டென்ஷன் சீக்கிங் வந்து ஏற்படுதே ஒழிய ஆனா அதுக்குரிய தீர்வு அங்க கிடைக்குதா அப்படிங்கிறது கெட தெரியல. ஆனா ஒன்னே ஒண்ணு, நம்ம என்ன போராட்டம் என்ன பேரணி செஞ்சாலும் நம்மளுடைய துஆக்களுக்கு வந்து மிகவும் வந்து சக்தி இருக்கு. ஒவ்வொரு நம்ம வந்து முஸ்லிம்களாகிய நாங்க அஞ்சு கடமைகள் இருக்கு. அதுல தொழுகை மிக பிரதானமான ஒரு கடமையாக இருக்கு. தொழுதே ஆகணும், இது கட்டாய கடமை. அப்போ நீங்க ஒவ்வொரு ஃபைவ் டைம்ஸ் ப்ரேயர்லையும் ஒவ்வொரு ப்ரேயர்லையும் ஒரு வாட்டி நீங்க உங்களுடைய குடும்பத்துக்காக கேட்குறீங்க, அம்மாவுக்காக கேட்குறீங்க, அப்பாவுக்காக கேட்குறீங்க, எல்லாருக்காகவும் கேட்குறீங்கல்ல, அந்த காசா மக்களே அந்த துவாக்களை வந்து சேர்த்துக்குங்க. அகில இலங்கை ஜமியத்துல் உலமா கூட ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க, குனூத் வந்து ஓதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த அறிக்கையை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன், அவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அகில இலங்கை ஜமியத்துல் உலமா வந்து சொல்லியிருக்காங்க என்னன்னா, பலஸ்தீன் காசாவில் இடம்பெற்று வரும் மனிதாபிமானமற்ற தாக்குதல் நிறுத்தப்பட குனூத்து நாசிலாவில் பிரார்த்திப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பலஸ்தீன் காசாவில் சுமார் இருபத்தி மூன்று மாதங்களாக தொடர்ந்து நடத்தப்பட்டு வரும் மனிதாபிமானமற்ற தாக்குதலில் இன்று வரை அறுபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி முஸ்லிம்கள் உயிரிழந்தும் ஒரு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி இரு இருநூற்றி அறுபத்தி நான்குக்கும் மேற்பட்டோர் காயமுற்றும் இருக்காங்க. எனவே அப்பகுதியில் தற்பொழுது இடம்பெற்று வரும் கொடூரமான தாக்குதல் நிறுத்தப்படவும் அமைதி, சமாதானம் மற்றும் நீதி நிலை நாட்டப்படுவதற்கும் அனைத்து மஸ்ஜிதுகளிலும் ஃபஜிர் தொழுகையில் ஓதக்கூடிய குனூத்துடைய துஆவை ஐவேளை தொழுகையில் மாமூம்களுக்கு சடைவில்லாமல் மறு அறிவித்தல் வரை ஓதி வருமாறும் அதில் பின்வரும் துஆக்களை சேர்த்துக் கொள்ளுமாறும் மஸ்ஜிதுடைய இமாம்களை அகில இலங்கை ஜமியத்துல் உலமா வேண்டிக் கொள்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அத்துடன் தொழுகை, நோன்பு, சதக்கா, தௌபா மற்றும் இஸ்திஃபார் போன்ற நல்ல அமல்களை செய்வதில் கூடிய கவனம் செலுத்தி துஆ பிரார்த்தனையில் ஈடுபடுமாறும் அனைத்து முஸ்லிம்களை ஜமியா கேட்டுக்கொள்கிறது. சோ ஜமியத்துல் உலமா ஒரு துஆ தந்திருக்காங்க, நான் சைட்ல போடுறேன், அவங்களுடைய வெப்சைட்ல நீங்க போய் பாருங்க. அண்ட் ஒரு ஒரு அநியாயம் நடக்கும் பொழுது அமைதியாக இருப்பதும் தவறுதான், அதுக்கு எதிராக தட்டி கேர் கேட்காமல் இருப்பது வந்து ஒரு மிகப்பெரிய அநியாயம். நடக்கிற அநியாயத்தை விட மிகப்பெரிய அநியாயம் பார்த்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த இந்த இரண்டு வருஷங்களாக நாங்களும் வந்து ஒவ்வொரு நாட்களும் ஐந்து நேர்க்க ஐந்து நே நேர ப்ரேயர்ஸ் இருக்கு இல்லையா, அதுலயும் வந்து முடிஞ்ச வரைக்கும் நாங்களும் கேட்டுட்டு தான் இருக்கோம். நான் இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு சொல்றது இன்னைக்கு இப்பதான் தமிழ்நாடு காசாவுக்கு ஆதரவாக குரல் கொடு குரல் கொடுப்பதற்கு ஸ்டெப் வச்சிருக்காங்க. ஆனா இலங்கையில வந்து டூ இயர்ஸா வந்து வச்சுட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில இலங்கை மக்களையும் போராட்டக்காரர்களையும் வந்து பாராட்டணும்னு நான் சொல்லிக்க விரும்புறேன். அண்ட் முடிஞ்ச வரைக்கும் இந்த காணொலியினுடைய மிகப்பெரிய நோக்கம் உங்களுடைய ப்ரேயர்ஸ். இப்போ நான் அந்த வீடியோ போடும்போது அசர் ப்ரேயர் ஆயிரும். முடிஞ்ச வரைக்கும் போயிட்டு ஒரே ஒரு வாட்டி ப்ரேயர்ல சுஜூத்ல இந்த காசா மக்களுக்காக பிரார்த்திங்க. பிரார்த்தனைக்கு பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கு. பிரார்த்தனை தலையெழுத்தே மாற்றக்கூடியது, நம்மளுடைய விதியை மாற்றக்கூடியது.
அதனால இந்த வீடியோ மூலமாக நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கும் சத்யராஜ் அவர்களுக்கும் இயக்குனர் அமீர் அவர்கள், வெற்றிமாறன் அவர்கள் உட்பட எங்களுடைய நாட்டிலையும் பலஸ்தீனுக்காக ஒவ்வொரு சில விஷயங்கள், இப்போ நான் நேற்று சொன்ன நான் நான் அப்பதே சொன்ன மாதிரி நேற்று ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் வந்து அந்த அந்த விழாவில் கூட அந்த பலஸ்தீனை வந்து ஞாபகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சால்வையை போட்டு வந்திருந்தாரு. இது இது வந்து பப்ளிசிட்டின்னு நீங்க நினைக்கலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் இது சில சில விஷயங்களை வந்து நம்ம யோசிக்க வைக்கும். சால்வையை போட்டு வந்ததை யோசிக்க வச்சுதான் பலஸ்தீனுக்கு ஆதரவாக இவர் நிற்கிறாரு, அப்ப அங்க நமக்கு பலஸ்தீனை பத்தி ஞாபகங்கள் வரும். இதுதான் ஒரு மிக முக்கியமான விஷயமாக இருக்குன்னு நான் சொல்லிக்க விரும்புறேன். அண்ட் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.